டேஸ்டியான பாலக்கீரை கடை. நம்ம கீரையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வந்து நல்ல அளவுக்கு பாலக்கீரை எடுத்துக்கோங்க. கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இருக்குமா இருக்கிறதுனால வெளியே எடுத்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான பாலக்கீரை கடையில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கடையல். கூடவே பார்த்தீங்கன்னா சொரக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ வாங்க இதெல்லாம் எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கீரை கடையலுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுருக்காங்க. கீரையை நம்ம பிளான்ச் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுட பண்ணி வச்சுட்டாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கீரையில் இருக்கிற சத்தெல்லாம் போகாது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறமா சொரக்காய் கட் பண்ணி நம்ம செய்ய வேண்டியது தான். கீரையும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா அலசிட்டு நம்ம கீரை தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு தண்ணி இது போல் நல்லா அலசி அலசி எடுத்தோம் அப்படின்னா தான் கீரையில் இருக்கிற கல் மண் தூசெல்லாம் போகுங்க. இப்போ இதே போல் நல்லா வந்து அலசி எடுத்துக்கிறேன். ஒரு வாட்டி வந்து அலசிட்டேங்க. அந்த தண்ணியை ஊற்றிட்டு இப்போ நம்ம வேற தண்ணி போட்டு இந்த கீரையை வந்து ஒரு 3-4 வாட்டி அலசி எடுத்துக்கலாம். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 4-5 வாட்டி நல்லா வந்து நல்லா தண்ணி பிடிச்சி அலசி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இதை வந்து பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். கீரை வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் கீரையை வந்து க்ளீன் பண்ணிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கீரை வந்து இவ்வளோ தெரியுற மாதிரி இருக்கும். நம்ம வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சமாக ஆயிடுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4 கட்டு அளவுக்கு பாலக்கீரை எடுத்துருக்கோங்க. இப்போ இந்த கீரை நல்லா வந்து க்ளீன் பண்ணி அலசி எடுத்துட்டேன். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சலசலன்னு கொதிச்சாச்சு. இப்போ இந்த கீரையை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை வந்து சேர்த்து நம்ம பிளான்ச் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம கீரை வந்து தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த தொக்கு. சாதம் களி கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கீரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியோட சேர்த்துடுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சொரக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ராப் ஆயில் கூட இல்லாமல் சொரக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் தேவையில்லைங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சொரக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் வேர்க்கடலை எடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வேர்க்கடலை இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் சேர்த்துடுறேன்.
சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்க போகிறோம். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா தீயாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்தால் தான் பார்த்தீங்கன்னா சுரக்காய் குழம்பு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தீஞ்சிச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது.
கீரை தொக்கை தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன்.
நம்ம போட்டிருக்க பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணுங்க. வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வேக வைக்கும் போதெல்லாம் நான் உப்பு சேர்த்துக்கலங்க, இப்போ மட்டும் சேர்த்துக்க போகிறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக நம்ம சுரக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கிரேவி செஞ்சுக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா சுரக்காய் எடுத்துருக்க கட் பண்ண சுரக்காயில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு, குட்டி குட்டி பல் அப்படின்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். பெரிய பல்லாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயும் சேர்க்கல, அடுப்பும் பார்த்திங்கன்னா ஆன் பண்ணலங்க, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் சின்ன சொம்பால் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து வதங்க ஆரம்பிச்சிச்சு. தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கி வரணுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து தோலோட எந்த அளவுக்கு முழுசாக அப்படியே இருக்குது இல்லையா, இந்த தோலெல்லாம் நல்லா வந்து சுருங்கி சூப்பராக வந்து வதங்கி வரணும். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக வந்து வெங்காயம், பூண்டு பல் ஒரு 10 பல் அளவுக்கு, சின்ன பல் அப்படின்றதுனால 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த சொம்பால ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து வந்து நல்லா வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஆன் பண்ணிடுறேங்க. ஆன் பண்ணிட்டு இந்த சொரக்காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இது வேகட்டும். இந்த பக்கமும் ஒரு வாட்டி நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க.
அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை பார்த்தீங்கன்னா இது போல் மரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. இது நல்லா ஆறிச்சு. ஆனதுக்கப்புறமா இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா சுரக்காய் கிரேவிக்கு போட போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சுங்க. இன்னும் 2 நிமிஷத்தில் நம்ம கீரை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் எடுத்துட்டு குட்டி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறாங்க. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பிளான்ச் பண்ணி வச்சுருக்கிற கீரை சேர்த்துடலாம். கீரை பார்த்திங்கன்னா இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கீரை கூடவே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியோடு வந்து கீரையை வந்து எடுத்து இப்படி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையும் இந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒன்று சேர்ந்து நல்லா வந்து வதங்கி வரணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பிளான்ச் பண்ணி வச்சுருக்கோம். அதிலே பார்த்திங்கன்னா ஆஃப் குக் ஆகிட்டுருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து வதங்குச்சுனாலே போதுங்க. அவ்வளோதான், நம்ம போட்டு கடைஞ்சி எடுக்க வேண்டியது தான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து சொரக்காய் வந்து நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொரக்காவும் பார்த்திங்கன்னா வெந்துடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும். கீரை பார்த்திங்கன்னா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கடைய வேண்டியதுதாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வரும்ல, அந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்காங்க. இந்த புளியும் பார்த்திங்கன்னா இந்த கீரையோடு சேர்த்துடலாங்க. இது போல் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த புளியும் இந்த கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். தக்காளி நான் அதிகமாக சேர்த்ததுனால புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு தக்காளி கம்மியாக சேர்த்துட்டு புளியும் அதிகமாக சேர்த்து கரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் இருக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படியே வாங்க, இந்த பக்கம் பாருங்கள், சொரக்காய் வந்து வேக ஆரம்பிச்சிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். ஆஃப் குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வெந்துருங்க. கீரை பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இதை வந்து கடைஞ்சிடலாம். சொரக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வெந்துருச்சுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை, அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சொரக்காயோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கீரையை வந்து நம்ம கடைஞ்சிடலாங்க. இது போல் கல் சட்டி எடுத்துக்கிறாங்க. இந்த சட்டியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துட்றேன் கீரை. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் வந்து ரெடி ஆகிடுங்க. நல்லா வந்து கொதிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுங்க. இப்போ நம்ம சட்டியில் போட்டு நல்லா வந்து கடைஞ்சிக்கலாம். இது போல் கீரை தொக்கு, கீரை குழம்பு எது செய்யறதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது போல் சட்டியில் போட்டு நல்லா நம்ம கடைஞ்சி செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா அது போல் செஞ்சுங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீரையெல்லாம் போட்டு நல்லா வந்து நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் தாளித்து போகிறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் தாளிக்க போகிறது இல்லைங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆயிலெல்லாம் சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இப்போது கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே சேர்த்துட்றேன். கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான சொரக்காய் கிரேவி வந்து ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சொரக்காய் கிரேவி. கண்டிப்பாக எண்ணெயெல்லாம் போடாமல் இது போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். வெளியவே எடுத்துன்னு வந்துட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இறுக்கமாக இருக்கிறதுனால வெளியே எடுத்துன்னு வந்துட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நைஸாக வந்து இந்த அளவுக்கு வந்து கடைஞ்சி எடுத்துக்கணும். கடைஞ்சி எடுத்தால் சூப்பரான கீரை தொக்கு வந்து ரெடி ஆகிடும்.
கீரை தொக்கு பார்த்திங்கன்னா கடைஞ்சி எடுத்தால் இது போல் தாங்க இருக்கும். நான் பார்த்திங்கன்னா கீரையை வந்து தாளிக்கலைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாளித்து கூட சாப்பிட்லாங்க. சுரக்காய் கிரேவி இது போல் தாங்க இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பாய்.